இன்னைக்கு வந்து கதை கதையாம் காரணமாம் அப்படிங்கிற தலைப்புல பேசலாம் அப்படின்னு. கதை கேட்கறதுங்கிறது எல்லாருக்குமே நமக்கு பிடிச்சிருக்கும். சின்ன வயசுல ஒரு ஊர்ல அப்படின்னு ஆரம்பிச்சு கதை சொல்ல ஆரம்பிச்ச உடனே நமக்கு எல்லாமே நிறைய பேர் கேட்டிருப்போம். இன்னைக்கு பசங்க கதை சொல்லு அப்படின்னா அப்படியா இரு நான் கூகுள்ல போய் தேடுறேன் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கும் மோஸ்ட்லி. நமக்கு நிறைய கதைகள் மறந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு இருக்கு. அதை சொல்றதுக்காக தான் முக்கியமா இது எதனாலன்னா, இப்ப சமீபத்துல கொஞ்சம் வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சேன். இந்த பாவா செல்லதுரை அப்படிங்கிறவர் வந்து கதை சொல்லி அப்படின்னு ஒரு டைட்டிலோட ரொம்ப காலமா நிறைய கதைகளை சொல்லிட்டு இருக்காரு. அதனுடைய யூடியூப் வீடியோஸும் நிறையவே இருக்கு. ஆக்சுவலா அவர் எவ்வளவு அழகா அந்த கதைகளை சொல்றாரு, அதாவது அந்த கதையை போய் தேடி படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. அதை நம்மளும் ஒரு தடவை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற முயற்சி தான் இந்த ஸ்பீச்சு. அதே மாதிரி இன்னொரு இலக்கிய ஒளின்னு ஒரு யூடியூப் சேனல்லையும் அவர் வந்து கதைகளை படிக்கிறாரு, சொல்றது கிடையாது. கதையை சொல்றது வேற, படிக்கிறது வேற அப்படிங்கிற மாதிரி இருக்கு. படிக்கிறதும் ஒரு விதத்துல நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. அது இல்லாம போன தடவை இலக்கிய கூட்டத்தப்போ இந்த மின்சார மனிதன் சொல்லி எஸ் ராமகிருஷ்ணனுடைய கதையை வந்து ஒருத்தர் சொன்னாரு. அந்த கதையை கேட்கும் போது நமக்கு அப்படியே ஒரு புது உலகத்துக்கு போயிட்டு திரும்பி ஊருக்கு போயிட்டு வந்தா நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தெரியாத ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு எங்கேயாவது போயிட்டு வரோம் ஒரு வேலையை அப்படின்னா அது அந்த நினைவுகள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த கதைகள். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கதையை பார்க்க போறோம். நாற்காலி அப்படிங்கிற ஒரு கதையை பார்க்க போறோம். இந்த நாற்காலி அப்படிங்கிற கதையை வந்து கி ராஜநாராயணன் எழுதிய கதை. அது ஒரு காலத்துல ஒரு ஊர்ல அங்க நாற்காலியே இல்லை. அந்த வீட்டுல அவங்க வீட்டுல இருந்ததே ஒரு முக்காலி தான். அந்த முக்காலிய பயன்படுத்தணும்னா நீங்க சரியா பயன்படுத்தணும். ஒரு ஓரமா உட்காந்தீங்கன்னா விழுந்துருவீங்க. அந்த மாதிரி முக்காலிய, ஒரே ஒரு முக்காலி தான், அது எல்லாத்துக்கும் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க அவங்க வீட்டுல. அவங்க வீட்டுல ஒரு ஜட்ஜு வராரு, விசிட்டர். ஜட்ஜு வந்து கோட் சூட்லாம் போட்டு வராரு. ஏன் வராரு, எதுக்கு வராருன்னா வராரு. வந்தா அவருக்கு என்ன இருக்கிறது, நம்ம ஊர்ல ஒரு பழக்கம், கோட் சூட்லாம் போட்டு வந்தா அவருக்கு சேர் கொடுக்கணும், சாதாரணமா வந்தா ஒரு பாய் விரிச்சு உட்காருங்க அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அது தொட்டு சொல்லுது அந்த கதையை. அவருக்கு வந்து அந்த முக்காலியை கொடுக்குறாங்க. அந்த முக்காலில அவர் வந்து உட்கார்றாரு. அவர் உட்கார்ற அழகை வந்து அவர் எப்படி இருக்காரு, அவர் எப்படி உட்கார்றாரு, அதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா அவ்வளவு அழகா அதை வந்து ஒரு பேராகிராஃப்ல டிஸ்கிரைப் பண்ணிருப்பாரு எப்படி இருக்காரு அப்படின்னு. அந்த சீன் அப்படி நம்ம கூட கண்ணு முன்னால வந்துருது. அவர் போய் உட்கார போறாரு. உட்கார்ந்து ஒரு ஓரமா உட்காந்து விழுந்துருது. அந்த வீட்டுல ஒரு ரெண்டு பசங்க இருக்குங்க, ரெண்டு மூணு பசங்க. அந்த பசங்க வந்து குடு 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 பின்னால ஓடுறாங்க. ஓடி போய் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா அவர் கெஸ்ட், அவர் முன்னால சிரிக்க முடியாது. இந்த பெரியவங்க அப்படி ஓடி போய் சிரிக்க முடியாது, அவங்க சிரிக்கவும் முடியல, ரொம்ப பதட்டப்பட்டு அங்க நிக்கிறாங்க. இந்த பசங்க பின்னால போயிட்டு அந்த சீனை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி சிரிக்குதுங்க. நம்ம அறியாமலே அந்த ரெண்டு லைன் தான், அந்த லைன் நம்ம படிக்கும் போது வந்து நமக்கு வந்து அந்த சீன் கூட நம்ம போயிடும். அந்த பசங்க எப்படியெல்லாம் அதை ரசிச்சு ரசிச்சு சிரிக்கிறாங்க அப்படிங்கிறது. அது இல்லாம அப்பா அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறது அந்த பசங்க சொல்லி சொல்லி சிரிக்குதுங்க. இதை முடிச்சுட்டு திருப்பி உள்ள ரூமுக்கு வந்தா அந்த சேரையும் காணும், இந்த முக்காலியும் காணும், ஜட்ஜியும் காணும்.
ஒரு நாற்காலி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நடக்குது. பசங்க, பெரியவங்க, அப்பா அம்மா எல்லாரும் டிஸ்கஷன். அப்பா அவங்க மாமா வராரு வீட்டுக்குள்ள. அவங்க மாமா வந்த உடனே எங்க அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறது அப்படியே அழகா டீடைல் பண்றாங்க. அது யூஸ்வலாவே நடக்கிறது தான், எல்லார் வீட்லயும் நடக்கும். அவங்க ஒரு தம்பியோ அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களோட ரியாக்ஷன் வந்து ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும். ஒரு சந்தோஷம் அவங்களுக்கே வந்துரும். அது அந்த சந்தோஷம் எப்படி வருது அதை வந்து டீடைல் பண்ணிருப்பாங்க அழகா. அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அங்கதான் உட்காருவாரு அந்த மாமா வந்தாருன்னா. அந்த மாமா வந்து பயங்கரமான கஞ்சா மாமா. எது கொடுத்திருந்தாலும் அவர் கொடுத்த பொருள் எல்லாம் அதெல்லாம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, ஒரு மாடு கொடுத்திருப்பாரு, அந்த மாடு நல்லா இருக்கா, ஒழுங்கா கண்ணு போடுதா, என்ன இருக்கு அப்படின்னு பாத்துட்டு போவாரு. அவ்வளவு அந்த கேரக்டர் வந்து அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருப்பாரு. அதை படிச்ச உடனே நமக்கே வந்து ஆமா இல்ல, அந்த அவருக்கு எப்படி எல்லாம் பண்றாங்க அவங்க அம்மாங்கிறது அவங்க அம்மா அப்பா வந்து பின்னால் வந்து படிச்சு காமிப்பாரு. அப்படியே சோம்பு எடுத்துட்டு போறாளா அப்படின்னு அது அழகா ஒரு 2-3 லைன்ல அழகா சொல்லியிருப்பாங்க. பட் நமக்கு நிறைய அந்த மெமரிஸ் வந்து ஒரு ஒருத்தருடைய இதையும் வந்து நமக்கு ஞாபகப்படுத்தும். சரி, அவர் வந்துட்டு பேசிட்டு இப்ப நாற்காலின்னு முடிவாயிருச்சு. இப்ப நாற்காலின்னு அடுத்து என்ன பண்ணுவோம், எங்க போய் வாங்குறதுன்னா அடுத்த சீன் வரும்னு நினைப்போம். ஆனா அவர் வந்து எந்த மரத்துல செய்யறது, தச்சன் கிட்ட போறாங்க. இது கிராம கதை, நம்ம திருப்பி அங்கிருந்து வந்திருக்க மாட்டோம். சோ அங்க எடுத்துட்டு போவாங்க. தச்சனை பிடிக்கிறது, எந்த தச்சன் செய்வான், எந்த ஊர்ல இருக்கும் நல்லா செய்வான், எந்த மரத்துல செய்யறதுன்னு நிறைய டிஸ்கஷன் இருக்கும். ஒரு ஒருத்தரும் வேப்ப மரத்துல பண்ணு, அப்பதான் வந்து எதுவும் பிரச்சனை வராது, நோயெல்லாம் வராது. இந்த மரத்துல பண்ணு, அப்பதான் வாசனையா நல்லா இருக்கும். இந்த மரத்துல பண்ணு, பாக்குறதுக்கு அழகா இருக்கும். சோ அது அழகா டீடைல் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு மரம் முடிவாகி அது நாற்காலி பண்றதுன்னு மாமா சொல்லுவாரு, எனக்கும் சேர்த்து பண்ணு, 2 சேரா சொல்லிடுவாங்க. ஆர்டர் பண்றாங்க, சேர் வந்துடும். சேர் வந்த பிறகு அந்த சேர் வீட்டுக்கு வந்த உடனே அதுக்கு அப்படியே சகல மரியாதை நடக்கும். பசங்க எல்லாம் வந்து டேர்ன் போட்டு, ஏய் நீ ரொம்ப நேரம் உட்காந்துருந்தல, நான் கொஞ்ச நேரம் உட்காந்து, ஊஞ்சலுக்கெல்லாம் சண்டை நடக்கும் எங்க ஊர்ல. அந்த மாதிரி அந்த சேருக்கு வந்து அவ்வளவு சண்டை நடக்குது. ராத்திரி எந்திரிக்கும் போது வந்து போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு திருப்பி வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவ்வளவு மரியாதையோட அந்த சேர் வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு அந்த வீட்டுல. இருந்தா ஒரு நாள் ராத்திரி கதவை தட்டுறாங்க வந்து, ஊர்ல யாரோ இறந்துட்டாங்க, சேர் வேணும் அப்படின்னு. ஐயோ அப்படின்னு சொல்லி கொடுக்க மனசு இல்லாம கொடுத்து அனுப்புறாங்க. கொடுத்து அனுப்பிச்சா அடுத்த நாள் அந்த சாவ வீட்டுக்கு போறாங்க. அவங்க எல்லாம் பயங்கரமா விழுந்து விழுந்து அழுகுறாங்க. எல்லாரும் வந்து ஐயோ ரொம்ப தெரிஞ்சவர் போல இருக்கு, இப்படி அழுகுறாங்களே, கஷ்டப்படுறாங்களே, இவங்க அழுகுறதெல்லாம் சேருக்காக தான்.
சேர்ல போனது.
அது வந்து பார்த்துட்டு வந்துடுறாங்க. இது வந்து அப்படியே வீட்டுக்கு அந்த அதுக்கப்புறம் அந்த சேர் வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்தா யாரும் அதுல உட்காரத்துக்கு மனசே இல்லை. அவங்க அப்பா வந்து கொண்டு போய் வாழ கிணத்தடியில போய் ஒரு 20 குடம் தண்ணி ஊத்தி கழுவ சொல்றாரு. 20 குடம் தண்ணி ஊத்தி கழுவி எல்லாம் பண்ணா கூட அவங்களுக்கு உட்காரதுக்கு மனசே வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் யாரோ ஒரு கெஸ்ட் அவங்க வீட்டுக்கு வராங்க, அவங்க உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் அப்பவும் கூட யாருமே உட்கார்றது இல்ல. திரும்ப அதுக்கப்புறம் ஒரு குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை வந்து கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் விளையாடுது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் பயம் போகுது அந்த சேர்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க திருப்பி. ஆனா யாரு ஊர்ல இருந்தாலும் அது என்னடா இறந்து போறவங்களா நடுராத்திரிலே சாவரிக்க அப்படிங்கிற மாதிரியான எடுத்துட்டு போய் இந்த சேர் வந்து அதுக்கே யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது, என்னடா பண்றது. இந்த பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணுது. இவங்க வந்து ஒரு மாமா வீட்டுக்கு அனுப்புறாங்க. ஒரு தடவை மாமா வீட்டுக்கு போனா அந்த மாமா வீட்டுல இருக்க சேர் வந்து ரொம்ப ஸ்பெஷல், யாரையுமே யூஸ் பண்ண விட மாட்டாரு. அவர் மட்டும்தான் அந்த சேரை யூஸ் பண்ணலாம் அந்த வீட்டுல, வேற யாரும் அந்த தொட கூட விட மாட்டாரு. அவ்வளோ கம்பீரமா அந்த சேர்ல அவர் உட்காந்து இந்த வெத்தலை பாக்கு சொல்றதை அப்படியே ஒரு ஒன்றரை பேராகிராஃப் அப்படியே எழுதிருக்காரு. அந்த வெத்தலை பாக்கு டப்பா திறந்து அந்த ஸ்பெஷல் டப்பா எப்படி இருக்கு, அதை எடுத்து எப்படி போடுறாரு அவரு, அந்த சேர் எப்படி இருக்குங்க அப்படியே டீட்டெயில் பண்ணா அடடா அப்படின்னு இருக்கு நமக்கு. பட் அப்படிதான் வாழ்ந்துருக்காங்க. அப்படியே அந்த சேர்ல வந்து அவ்வளவு ஸ்பெஷலா இருக்கு அந்த சேர்ல. இவங்களுக்கு பார்த்தா மாமா அப்படின்னு இருக்கு. வந்துடுறானுங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது. அடுத்த நாள் ஒரு ராத்திரி கதவை தட்டின உடனே இவனுக்கு வந்து குடுகுடுன்னு வெளியே வந்து, எங்க வீட்டு சேரை எங்க மாமா கிட்ட கொடுத்துட்டோம், நீங்க அங்க போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு ஐடியா பண்ணிடுறானுங்க. அந்த ஐடியாவை நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிடுது. அதுக்கப்புறம் எப்ப சேர் வேணும்னாலும் மாமா வீட்டுக்கு போய் வாங்கிக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ மாமா வீட்டுக்கு போனா அவர் தரையில உட்காந்துருக்காரு. தரையில உட்காந்து அதே வெத்தலை பாக்கு டப்பா எடுத்து போடுறாரு. வாடா மாப்பிள்ளை அப்படின்றாரு. கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த சேர் என்னாச்சு அப்படின்னு கேட்டா, அது அந்த காரியத்துக்கே வச்சுக்கோன்னு கொடுத்துட்டேன் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. அவ்வளோ கஞ்சனா எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு கேரக்டரு இந்த ஒரு விஷயம் வரும்போது வந்து அப்படியே டொனேட் பண்ணி கொடுத்துடுறாரு அப்படின்னு அந்த ஒரு 2 லைன்ல தான் முடிச்சிருப்பாரு. அது நமக்கு அப்படியே ரொம்ப நேரம் மனசு ஒரு மாதிரி பண்ணும். அந்த மாதிரி ஒரு ஒரு கதைகளும் வந்து நிறைய விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை ரசிச்சு ரசிச்சு பாக்குறதுக்கும், ஒரு சீனா நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை ஒரு மூணாவது மனுஷனா நின்று பாக்குறதுக்கும் ஒரு வாய்ப்பு அமையுது. நிறைய கதைகளை படிங்க, இந்த மாதிரி கதைகளையும் ஷேர் பண்ணுங்க. கதை கதையா நிறைய கேட்போம்னு சொல்லி முடிச்சுக்கிட்டு நன்றி, வணக்கம்.